ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இன்னைக்கு எனக்கு கொடுத்துருக்கிற தலைப்பு சுக்கிர பகவானின் பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் பொழுதுபோக்குக்காரகன், சந்தோஷக்காரகன். இந்த உலகமே வந்து பணம் இருக்கோ இல்லையோ, கஷ்டம், பிரச்சனைகள், அதுலேயும் உழண்டுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் ஒரு சந்தோஷம் அதெல்லாம் கொடுக்கக்கூடியவர். இந்த களத்திரக்காரகன் சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் இருபது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பன்னிரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருபத்தி நாலு நாட்கள் ரிஷபராசியில் பயணம் பண்ண போகிறார். ரிஷபராசி அவரோட ராசி, சொந்த வீடு, சொந்த வீட்டிலேயே சஞ்சாரம் பண்ண போகிறார். யாருக்குமே பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க சொந்த வீடுனாலே ஒரு சந்தோஷம் இருக்கும். அந்த வகையில் ரிஷபராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய சுக்கிர பகவான் அதீத சந்தோஷத்தில் தான் இருப்பார். பன்னெண்டு ராசிக்கும் சந்தோஷத்தை தான் கொடுக்க போகிறார். இருந்தாலும் சில விஷயங்களில் சில எச்சரிக்கைகளையும் கொடுப்பார். டேய், இப்படி இருக்கக்கூடாது, அப்படி இருக்கணும்னு. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் ஏன் இருபத்தி நாலு நாட்கள் அப்படின்னா, எப்போவுமே சந்திர பகவான் வேகமாக சுற்றுவார், அடுத்தது புதன், அடுத்தது சுக்கிரன், இப்படி சூரிய பகவானை வேக வேகமாக சுற்றின்னு இருப்பார். ஆக இந்த சுக்கிர பகவான் இருபத்தி நாலு நாட்கள் ரிஷபராசியில் பயணம் பண்ணிட்டு ஒவ்வொரு ராசிக்கும் அற்புதமான பலன்களை கொடுக்க போகிறார். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது ஆசீர்வாதங்கள், வாழ்த்துக்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உங்களுக்கு அடிக்கடி நிறைய உடனே உடனே வரும். அடுத்தடுத்து பரிகாரங்கள் இதெல்லாம் சொல்ல போகிறோம். ஒவ்வொரு ராசிக்காரர்களும் எந்தெந்த கோவிலுக்கு போனால் வெற்றி அப்படிங்கிறத பற்றியெல்லாம் தெளிவாக போட போகிறோம். அதெல்லாம் உங்களுக்கு உடனே கிடைக்கும், பார்த்துக்கலாம். அதே மாதிரி நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, எனக்கு இந்த பெயர்ச்சி சரியாக அமையலையே, இந்த குரு பெயர்ச்சி சரியாக அமையலையே அப்படின்னு. அதுக்கெல்லாம் வந்து சுய ஜாதகம் பார்க்கணும். உங்களோட சொந்த ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற டிஸ்பிளேல பாருங்க, கான்டாக்ட் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்க வாட்ஸ்அப்பில், கண்டிப்பாக உங்களுக்கு உரிய பதில் கிடைக்கும். நீங்கள் நல்ல ஜாதகம் பார்த்துக்கலாம். அதேமாதிரி திருமண பொருத்தமும் பார்த்துக்கலாம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை mesha rasi நேர்களே, இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. என்ன, இந்த சுக்கிர பகவான் ஒரு மாதம் இருபத்தி நாலு நாட்கள் இருபத்தஞ்சு நாட்கள் இந்த மாதிரி தான் பிரயாணம் பண்ணிட்டு இருப்பார். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இது வரைக்கும் உங்கள் ஜென்மராசியில் இருந்தார். இந்த சுக்கிர பகவான் முதல்ல யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டு ஏழு கூடிய அதிபதி, தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி, அதே சமயம் கலத்திராதிபதி. இந்த சூரிய சுக்கிர பகவான் இது வரைக்கும் உங்கள் ஜென்மராசியில் இருந்துட்டு சில சந்தோஷத்தை கொடுத்தாரு. அதுக்கு தான் முன்னாடியே நான் சொன்னேன், எவ்வளோ பிரச்சனைகளுக்கு நடுவே ஒரு சந்தோஷம். கீழே பள்ளத்தில் விழறான், ஒரு மரக்கிளையை தொங்கின்னு இருக்கான், இந்த பக்கம் புலி, அந்த பக்கம் பாம்பு, கீழே இது பள்ளம், ஆனாலும் மேலேருந்து ஒரு சொட்டு தேன் விழுறது பாருங்க. அந்த சே தேனைத்தான் ரசிப்பான், ருசிப்பான். அந்த வகையில் எவ்வளோ பிரச்சனைகள் உங்களுக்கு, அதெல்லாம் தாண்டி இந்த சுக்கிர பகவான் ஒரு அனுகூலம் கொடுத்துருந்தார். அந்த வகையில் இந்த ஜென்மராசியை விட்டு விலகி இப்போ தனவாக்கு குடும்பஸ்தானமாக்கி ரெண்டாம் இடத்துக்கு வரப்போகிற அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா ஆட்சி ஆட்சி அமைச்சு அற்புதமான பலன்களை உங்களுக்கு கொடுக்க போகிறார். தனவரவு தாராளமாக வரும். இவ்வளோ நாள் நீங்கள் விட்ட கஷ்டங்கள் வெளியே போகிறது. அடுத்தது கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றுவீங்க. அதுமாதிரி குடும்பத்துக்கு தேவையான சில முக்கியமான விஷயங்களெல்லாம் நீங்கள் ஈடுபாடு கொடுத்து அதை அற்புதமாக நிறைவேற்றிப்பீங்க. இருபது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஏழு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இந்த சுக்கிர பகவான் உங்களோட பஞ்சமாதிபதி சூரிய பகவானின் நட்சத்திர காலான கிருத்திகை நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ண போகிறார். குழந்தைகள் ஆதரவாக இருப்பார். குழந்தைகளின் மூலம் ஒரு வருமானம் வரும். அதாவது குழந்தைகள் வெளிநாட்டில் வேலை பார்த்துட்டு இருக்கோம், நீங்கள் இங்கே இருப்பேள் இந்தியாவில், குழந்தைகள் பணம் அனுப்பலையா அனுப்பலையே நினச்சிட்டு இருப்பேள், டக்குன்னு பணத்தை அனுப்பிச்சிடுவோம். அந்த மாதிரி ஒரு வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். இருபத்தி எட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இந்த சு சுக்கிர பகவான் சுகாதிபதி சந்திர பகவானோட நட்சத்திரமான ரோஹிணி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ண போகிறார். உறவுகள் பலமாக இருப்பாங்க. உறவுகள் மூலமாக சந்தோஷம் இருக்கும். உற்றார் உறவினர்களின் ஒரு திருமண நிகழ்ச்சிகள்லாம் கலந்துப்பீங்க. அதே மாதிரி பயணங்களின் மூலமாக சில நன்மைகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சில பேருக்கு பொன்பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா இந்த வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வந்து திட்டம் போட்டிருப்பீங்க, அதெல்லாம் இப்போ ஒர்க் அவுட் ஆகும். எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பன்னிரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவானின் மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ண போகிறார். மனசில் எவ்வளோ கவலைகள், கஷ்டங்கள், பிரச்சனைகள் இருந்தாலும் சந்தோஷத்துக்கு குறைவே இல்லை. தனவரவு தாராளமாக கிடைக்கும். எடுக்கிற காரியங்கள்லாம் இப்போ அற்புதமாக நிறைவேறும். உத்தியோகத்தில் இருக்கிற வாழ்க்கெல்லாம் ஒரு முன்னேற்றம், தொழில் வியாபாரத்தில் இருக்கிற வாழ்க்கெல்லாம் ஒரு உயர்வுகள் எல்லாமே கிடைக்கும். மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும். அதை நீண்ட நாளாக தடைப்பட்ட சுபகாரியங்கள்லாம் இப்போ அற்புதமாக நிறைவேறும். பயணங்கள் மேம்படும். எல்லா விஷயத்துலையும் ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த இரண்டு ஏழு குடைய அதிபதி சுக்கிர பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானமாகிய இரண்டாம் இடத்துல இருந்து வந்து உங்களோட பொருளாதார நிலையை கண்டிப்பாக உயர்த்துவார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.